குறுகிய நம் அறிவினின்று நிறைவுக்கு ஏங்கிடுவோம். புரையகன்று நிழலானதை முறையாக கண்டிடுவோம். பிறையாக வளர்ந்திடுவோம், இறைவனை அறிந்திடுவோம். பிறையாக வளர்ந்திடுவோம், இறைவனை அறிந்திடுவோம். தேவன் அறிவார், என்னை அறிவார், எல்லாம் அறிவார், முன்னமே அறிவார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாலை நாம் தியானிக்கலாம். அதில் வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது என்பதாக வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ரகசியத்தை யார்கிட்ட சொல்லுவோம்? சிநேகிதரிடத்துல சொல்லுவோம், நண்பர்களிடத்திலே நாம் ரகசியத்தை சொல்லுவோம். எல்லாரிடத்திலும் ரகசியத்தை நாம் என்ன செய்ய மாட்டோம்? வெளிப்படுத்த மாட்டோம். யோவான் பதினஞ்சு பதினஞ்சுல ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை வேலைக்காரர் என்று அழைக்காமல் சிநேகிதனே என்று அழைக்கிறேன். வேலைக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான், ஆனால் சிநேகிதனோ எல்லாத்தையும் அறிய முடியும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மளை சிநேகிதன் என்று கர்த்தர் அழைக்கிறத நம்ம பார்க்கிறோம். யோபு சொல்லும்போது கூட, யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்கள் அவர் சொல்றாரு, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறுல, இவ்வளவு காலமாய் மறைக்கப்பட்டிருந்த இந்த ரகசியம் எல்லாம், இந்த தேவ ஞானத்தை ஆண்டவராகிய கர்த்தர் என்னுடைய சுவிசேஷத்தினாலே உங்களுக்கு வெளிப்படுத்தும்படி தேவன் சித்தமானார், அவைகளை தம்முடைய ஆவியினாலே நமக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நாம தேவனுடைய சிநேகிதர்கள் என்று சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். வேத புஸ்தகத்திலிருந்து ஒரு ஓர் இரு சம்பவங்களை பார்த்து நம்ம முடிக்கலாம். ஆபிரகாமை குறித்து எழுதும்போது கூட யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணு கடைசி பகுதியை நீங்க படிச்சு பாருங்க. ஆபிரகாம் தேவனுக்கு சிநேகிதன். ஆ கடவுளுக்கு, இறைவனுக்கு ஃப்ரெண்டு யார் அப்படின்னு கேட்டா ஆபிரகாம். நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் வேதத்துல வாசிக்கும் பொழுது உபாகமம் இருபத்தஞ்சு ரெண்டுல எல்லாம் வாசிக்கும் பொழுது, ஐ மீன் நீதிமொழிகள் இருபத்தஞ்சு ரெண்டுல வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காரியத்தை மறைக்கிறது தேவனுக்கு மேன்மை, அதை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை. அப்ப நாம தான் ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்கிறோம். நாம தான் வேதத்தின் மறை பொருட்களை, தேவ ஆவியின் துணையோடு கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் மறைவிலே வைத்திருக்கிற காரியங்களை எல்லாம் நாம் மறைவிலே இருந்து கற்றுக்கொண்டு அவைகளை நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? கூரைகளின் மேலிருந்து அறிவிக்க வேண்டும். மத்தேயு பத்து இருபத்தி ஏழை பாருங்கள், லூக்கா பன்னெண்டு ரெண்டு மூன்றை பாருங்கள். நான் உங்களுக்கு காதுகளில் சொல்லுகிறதை, ரகசியம் காதுலான்னு சொல்லுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் காதுகளிலே நான் சொல்லுகிற இந்த ரகசியத்தை கூரை மேலிருந்து நீங்கள் அறிவீங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி ஒரு மூன்று காரியங்கள், என்னென்ன காரியங்களை தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா பதினஞ்சாம் அதிகாரத்துல பதிமூணுல இருந்து பதினாலு வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம பார்க்கிறோம். அங்கே அங்கே என்ன எழுதப்பட்டிருக்குது அப்படின்னா, அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய தங்கள் அல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளைப் போல் இருந்து, பார்த்தீங்களா, அந்த தேசத்திலே சேவிப்பார்கள். அந்த தேசத்தாரையெல்லாம் சேவிக்க வேண்டியது வரும். அவர்கள் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்று நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்த்து நான் நியாயம் தீர்த்த பின்பு மிகுந்த பொருட்களோடு புறப்பட்டு வருவார்கள். அப்ப பாருங்க, ஆபிரகாமுடைய நாட்கள்ல ஆபிரகாமுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினதாக வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு உன்னுடைய ஜனங்கள் அநேக உடைமைகளோடு, பொன் வெள்ளி உடைமைகளோடு, அநேக பொருட்களோடு வெளியே வருவார்கள், நான் அவர்களை நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தைகள் மோசேயினுடைய நாட்களில் எப்படியாய் நிறைவேறினது என்பதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாவது ரகசியம் பாருங்க, பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து மூணு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே ஆபிரகாமுக்கு தரிசனமானார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே வந்து ஆபிரகாமோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கே வந்து ஆபிரகாமோட ஒரு போஜனம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாம் அவருக்கு போஜனம் கொடுக்கறதெல்லாம் வேத புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். பைபிள்ல அப்படித்தானே பார்க்கிறோம். நான் அவன் உள்ளத்துக்குள்ளே வந்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவான், நானும் அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா, வெளிப்படுத்தல் மூணு இருபதுல. அதே தான் இங்கே நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ பைபிளில் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு பைபிளில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாமுக்கு என்ன செய்கிறார் பாருங்கள். அவர் சோதோம் கொமோராவை அழிக்க போகிற காரியங்கள் வெளிப்படுத்தப்படுது. அப்பொழுது இந்த ஆபிரகாம் என்ன செய்கிறார் என்றால், அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் பதினெட்டாம் வசனத்திலிருந்து நம்ம படிக்கும்போது அங்கே நம்ம பார்க்கிறோம், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்றார். பதினெட்டு பதினெட்டுல அப்படி சொல்றார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தேவனோடு கூட பரிந்து பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஐம்பது நீதிமான்கள், நாற்பத்தி ஐந்து நீதிமான்கள், நாற்பது நீதிமான்கள் என்று அவர் பரிந்து பேசிக்கொண்டு அந்த தேசத்திற்காய் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் இன்னும் கூட கொஞ்சம் இறங்கி வந்திருக்கலாம். பத்து என்று நிற்காமல் இன்னும் கீழே இறங்கி வந்திருந்தார்னா கூட ஒருவேளை அந்த சோதோம் கொமோரா பட்டணங்கள் அழிக்கப்படாமல் இருந்திருக்கும். சோதோமில் வேதம் இல்லை, சோதோமில் தேவன் இல்லை, சோதோமிலே சால்வேஷன் மீட்டிங் இல்லை. அங்கே பார்க்கிறோம், அங்கே பாருங்கள் ஜெபம் இல்லை, அந்த ஊர் அழிக்கப்பட்டு போனதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ அந்த அழிவுக்கு முன்பாக ஆபிரகாம் அதை அறிந்து தேவனோட பரிந்து பேசக்கூடியவராய் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னொரு சம்பவத்தை கூட நம்ம பார்க்கிறோம். அதை எங்க பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா யோவான் சுவிசேஷத்துல கூட நம்ம பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை குறித்து பேசுகிறார். என்ன பேசுறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே பாருங்க, எட்டாம் அதிகாரத்துல பாருங்க, ஐம்பத்தி ஆறாவது வசனம், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், அவன் கண்டு களிகூர்ந்தான் என்றார். யூதர்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. ஏன்னா உனக்கு ஐம்பது வயசு கூட கூட ஆகலைன்னு ஆபிரகாம் என்னுடைய நாட்களை காண வந்தான் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் என்னுடைய நாட்களை காண ஆசையா இருந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சகராய் இந்த பூமிக்கு வருவதை காண்பதற்கு அவர் எப்படி இருந்தாரா? வாஞ்சையா இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்ப அவர் வாஞ்சித்தார் இயேசுவை காண்பதற்கு. இயேசு எப்படி ரட்சகராய் இந்த பூமிக்குள்ளே வந்து பிறப்பார் என்பதை காண்பதற்கு அவர் வாஞ்சியாய் இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து அவர் அதை கண்டு களி கூர்ந்தார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களா? அங்கே பாருங்கள், தானியேலுக்கு தேவனுடைய ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை பார்க்கிறோம். யோசேப்புக்கு தேவனுடைய ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை பார்க்கிறோம் இல்லையா? அப்ப பவுல் அப்போஸ்தலனுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட தேவனாகிய கர்த்தர் ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்கு எப்படி இருக்கிறார்? வல்லவராய் இருக்கிறார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். யோபுவின் புஸ்தகத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா அநேக வேதத்தின் மறைவு பொருட்கள், வசனங்கள் எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மறைக்கப்பட்ட பொருட்களாக இருக்கிறது. வேதத்துல பார்த்தீங்கன்னா முப்ப யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பல நூறு பல நூறு வருஷங்களுக்கு முன்பாக பாருங்கள், இந்த வெடி மருந்துகளை, வெடி பொருட்களை எப்படி ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அந்த ஹீட்டுக்குள்ள வெடிக்காம கொண்டு போவது என்பது தெரியவில்லை. அப்ப ஒருவர் வேதத்தை ஆராய்ந்து கொண்டே இருந்தார். வேதத்தை ஆராய்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கே வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றார், உறைந்த மலையின் பண்டக சாலைக்குள்ளே நீ பிரவேசித்தாயோ?
கல்மழை இருக்கும் பண்டகசாலையை பார்த்தாயோ? ஆபத்து வரும் காலத்திலும் கலகமும் யுத்தமும் வரும் காலத்தில் பிரயோகிக்கும்படி நான் அவைகளை வைத்திருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்த யோபுவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்க இந்த வார்த்தைகளை அவர் படித்து அதன் மூலமாக தான் ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ குளிர குளிர்ச்சியான ஒரு இதுக்குள்ள இந்த வெடி மருந்துகளை வைத்து கொண்டு போனால் வெடிக்காது என்பதை அறிந்து கொண்டு அவர் அப்படி செயல்பட்டதாக பைபிளில் பார்க்கிறோம். ஸோ அப்போ வேதத்தில் இருக்கிற சகல காரியங்களிலும் நமக்கு கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் தரும்படிக்கு தேவனை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் இந்த ரகசியங்களை எல்லாம் நமக்காக இந்த பைபிளில் இருக்கிற பைபிளை தானே வாசிக்கிறோம். கொரிந்தியர்ல வாசிக்கும் பொழுது கூட நம்ம என்ன வாசிக்கிறோம்? அங்கே பார்த்தீங்கன்னாக்க தேவனாகிய கர்த்தர் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பத்துல தம்முடைய ஜனங்களுக்காய் ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, ஒரு மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளும் பிரவேசித்ததில்லை. கர்த்தர் அப்படிப்பட்ட மேன்மையான காரியங்களை நமக்காக அவர் வைத்திருக்கிறார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் அப்படி மறைக்கப்பட்ட அந்த காரியங்களை கர்த்தர் தம்முடைய ஆவியானவர் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். ஸோ அப்போ தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை இருக்கிற அந்த ஆழங்களை தம்முடைய பரிசுத்த ஆவியை அனுப்பி, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், வரப்போகிற காரியங்களை குறித்து அவர் பேசுவார் என்றெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நாமளும் போதிய அளவு தேவனுடைய சமூகத்திலிருந்து ஆவினாலே நிரப்பப்படும் பொழுது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தேவனுடைய ரகசியங்களை நாம் என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு விசுவாசத்தின் ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். மறுரூபதல் மறுரூபமாகுதலின் ரகசியத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். தேவனால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற காரியங்களை தம்முடைய ஆவினாலே அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். நமக்கு ஞானம், புத்தி, தெளிவு, நிதானம் என்கிற காரியங்களை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆவினாலே நமக்கு கட்டளையிடுகிறார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே எனவே நாம தான் ராஜாக்கள், நாம தான் ஆசாரியர்கள். அப்ப பைபிள்ல நம்ம பார்க்கிறோம், ராஜாக்களுக்கு எது மேன்மையா? தேவனுடைய காரியங்களை ரகசியங்களை ஆராய்வது மேன்மை என்பதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல கூட நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் பாருங்க. அங்கே மறைக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும், இல்லை என்றால் அந்தரங்கத்துல இருக்கிற பொக்கிஷங்களை எல்லாம் கூட தேவனாகிய கர்த்தர் நமக்காகவே நமக்காகவே அதை வைத்திருக்கிறார். அது எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பதற்கு ஆவிக்குரிய நன்மைகள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், சகல காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருளுவதற்கு எப்படி இருக்கிறார்? வல்லவராய் இருக்கிறார் என்பதாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆஹ் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். ஆண்டவர் சொல்றார் நாற்பத்தஞ்சு மூணுல ஏசாயா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீங்கள் அறிவீர்கள். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதை பொருள்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலுக்கு நான் உனக்கு இவைகளை அறிவிக்கும்படி அப்படின்னு சொல்லி பைபிளில் பார்க்கிறோம். அப்ப இவைகளை எல்லாம் க தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. இந்த ரகசியங்களை எல்லாம் அஹ், அங்கே பார்த்தீங்கன்னா, அஹ், உனக்கு நான் உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், எனவே அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எல்லாம் நான் உனக்கு எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் அங்கே பேசுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இவைகளையெல்லாம் சுதந்திரிப்பதற்கு அஹ், தேவனை நம்ம நாம என்ன செய்யணும்? ஆயத்தமாக இருக்க வேண்டும். அஹ், என்னை அல்லாமல் வேற தேவன் இல்லை, நான் தான் இவைகளை வெளிப்படுத்துகிறேன், நான் ஆதியிலிருந்து அந்தத்தை காண்கிற தேவன், அதை உனக்கு வெளிப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே தேவனுடைய சமூகத்திலே நாம் தரித்திருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் பரத்துக்குரிய ஞானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். தம்முடைய ஆவியை அனுப்பி அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் அஹ், வேதத்தின் புதை பொருட்களை, இன்னும் மறைக்கப்பட்டிருக்கிற காரியங்களை தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு வெளிப்படுத்துவார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். யோபுவின் யோபுவின் புஸ்தகம் முப்பத்தாறு முப்பத்தி மூணுல கூட பார்த்தீங்கன்னா, மந்தாரம் எழும்ப போகிறதை ஆடு மாடுகள் அ, அறிவிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ அவைகளை கூட நம்ம க கவனிக்க வேண்டும். அவைகள் என்ன சொல்லுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஆண்டவர் அப்படித்தான் சொன்னார். உவமைகளாய் நிறைய சொன்னார் இல்லையா? ஆடு மாடுகள் கூட மந்தாரம் எழும்ப போறதை அறிவிக்கும் அப்படின்னு யோபு முப்பத்தாறு முப்பத்தி மூணுல பார்க்கிறோம். எறும்பினிடத்திற்கு போ, அதன் வழிகளை நோக்கி பார்த்து கற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. சுறுசுறுப்பா இரு, சோம்பேறியா இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாரே. ஸோ இப்படிப்பட்ட தேவன் எழுதி கொடுத்திருக்கிற வேதத்தின் ஆழங்களை நாம் அறியும்படிக்கு ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல பார்க்கிறோம். அவர் நமக்கு பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த ஆவியானவராலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற மறை பொருள்களை நாம் அறிந்து கொள்வோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் நாம் இருந்தால் தேவனாகிய கர்த்தர் மெய்யாகவே அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, ஆவிக்குரிய மேன்மைகளை, ஆவிக்குரிய நன்மைகளை கர்த்தர் நமக்கு அருளி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பும் இரக்கமும்.